Thaiveedu, September 2025. இலங்கை தமிழ் அகதிகளை நாடு கடத்துவது நியாயமா? எழுதியவர் நெல்லை ஜெயசிங். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. 1956ஆம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக இலங்கையில் சிங்கள சமூகத்தவர்களால் கட்டவிழ்த்து விடப்பட்ட தொடர் இனக்கலவரங்கள் மற்றும் தமிழீழ விடுதலை இயக்கங்களுக்கும் இலங்கையில் பாதுகாப்பு படைகளுக்கும் இடையில் நடந்தேறிய உள்நாட்டு யுத்தம் காரணமாக இலங்கையில் இருந்த தமிழ் மக்கள் உயிரை பாதுகாத்து கொள்ள உலகின் நாலாபுறமும் சிதறியோடினர். வசதி வாய்ப்புடன் இருந்தவர்கள் மேலை நாடுகளுக்கு அகதிகளாக விமானங்களில் பறந்தனர். விவரம் அறியா வசதி வாய்ப்பு இல்லாதவர்கள் அருகே இருக்கும் தமிழகத்தை நோக்கி உயிரை பணயம் வைத்து கடல் வழியே படகுகளில் வந்தனர். அகதி மக்களின் வருகையும் வரவேற்பும். இவ்வாறு வந்தவர்களில் இலங்கை தமிழர்களுடன் இந்திய வம்சாவளி மலையக தமிழர்களும் பெருமளவில் இருந்தனர். இவ்வாறு வந்தவர்களை தடுத்து நிறுத்தாத மத்திய மாநில அரசுகள் அகதி என்ற அடையாளத்தை வழங்கி வரவேற்று அகதி முகாம்களில் தங்க வைத்து கவனித்து வருகின்றன. 1983 ஜூலை முதல் 2012 ஆகஸ்ட் வரை 3,30,076 பேர் தமிழகம் வந்து நாளடைவில் திரும்பிச் சென்றவர்கள் நீங்கலாக தற்போது 26 மாவட்டங்களில் உள்ள 104 முகாம்களில் 19,316 குடும்பங்களைச் சேர்ந்த 58,492 பேரும், முகாம்களுக்கு வெளியில் தங்களது சுய விருப்பத்தின் அடிப்படையில் 13,420 குடும்பங்களைச் சேர்ந்த 33,639 பேரும் என ஆக மொத்தம் 92,131 பேர் இயற்கை அதிகரிப்புடன் அகதிகள் என்ற நிலையில் இருப்பதாக புள்ளி விவரம் வாயிலாக அறிய முடிகிறது. இவர்களில் ஒரு சிலர் இலங்கைக்கு போய்விட்ட நிலையில் மற்றவர்கள் கடந்த 35 வருடங்களாக இந்தியாவின் பாதுகாப்பில் தமிழ்நாட்டில் வாழ்ந்து வருகின்றனர். பங்களாதேஷ், பர்மா, நேபாளம், பாகிஸ்தான் போன்ற எல்லையோர நாடுகளில் இருந்து வந்தவர்களை விட இலங்கையில் இருந்து வந்த அகதி மக்களை மத்திய மாநில அரசுகள் பரிவுடன் வரவேற்று அவர்களுக்கான வசதிகளை, தேவைகளை இலவசமாக செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்க அம்சமாகும். பங்களாதேஷ் போன்ற எல்லையோர நாடுகளில் இருந்து வருபவர்களை சட்டவிரோத குடியேறிகள் என கூறுவதைப் போன்று இலங்கை தமிழ் அகதி மக்கள் அழைக்கப்படுவதில்லை. அகதி மக்களாக இருப்பவர்கள் 2 தலைமுறைகளாக இங்கே வாழ்ந்து வருகின்றனர். தற்போது இருப்பவர்களில் 69% இந்திய நாட்டில் பிறந்தவர்கள்.
30,000த்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் உள்ளனர். வந்தவர்களில் கணிசமானவர்கள் இந்திய நாட்டில் வயது மூப்பு காரணமாக இறந்தும் போயுள்ளனர். ஒன்றிய அரசின் ஆதரவுடன் தமிழக அரசு இம்மக்களை சிறப்பாக கவனித்து வருவதை அனைவரும் அறிவர். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பண உதவியுடன் பல்வேறு நல உதவிகளையும் தமிழக அரசு செய்து வருகிறது. அனைவருக்கும் வீடு, இலவச துணிமணிகள், இலவச மின்சாரம், மருத்துவ வசதி, இலவச சமையற் பாத்திரங்கள், இலவச அரிசி, கல்வி உதவித்தொகை, ஓய்வூதியம், முதியோர் பண உதவி, திறன் மேம்பாட்டு பயிற்சி, மகளிர் சுய உதவிக்குழுக்கள் என ஏராளமான நல உதவிகளை தமிழ்நாட்டு குடிமக்களுக்கு நிகராக தமிழக அரசு செய்து வருகின்றது. அண்மையில் இவர்களுக்கு புதிய தனி வீடுகளையும் கட்டித்தந்துள்ளது. ஆயிரக்கணக்கான மாணவர்கள் உயர்கல்வி வரை இலவசமாக கற்று வருகிறார்கள். பட்டதாரிகள், முதுநிலை பட்டதாரிகள், விஞ்ஞான பொறியியல் மருத்துவ பட்டதாரிகள் உருவாகியிருக்கிறார்கள். குடியுரிமை இல்லாத நிலையிலும் அனைத்து துறைகளிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். இங்கு தங்கியிருக்கும் இலங்கை அகதி மக்கள் மன ரீதியாக தங்களை இந்தியர்களாகவே உணர்கின்றனர். இந்தியராகவும் வாழ்ந்து வருகின்றனர். பெரும்பாலானவர்கள் இலங்கையை பற்றி அறிந்திராதவர்கள். இலங்கையில் புதிய வாழ்க்கை ஒன்றை ஆரம்பிக்க அங்கே போக வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவர்கள் அவர்கள். அப்படியொரு எண்ணம் அவர்களுக்கு இருந்திருந்தால் என்றோ இலங்கைக்கு சென்று அங்கே குடியேறி மகிழ்ந்திருப்பார்கள். அவர்கள் வழியில் அவர்கள் வாழ வழிவிடுவதே நல்லது. இந்திய வம்சாவளியினர். இலங்கையிலிருந்து உயிர் பாதுகாப்பு தேடி இந்தியாவுக்குள் வந்த அனைத்து தமிழ் மக்களையும் பொதுவான பெயரில் இலங்கை தமிழர் என்று அரசு அழைக்கத் தொடங்கியது. ஆனால் வந்தவர்களில் எண்ணிக்கையில் பெரும்பான்மையினராக இந்திய வம்சாவளி தமிழர் என்ற ஒரு தனிப்பட்ட சமூக மக்களும் உள்ளனர் என்ற உண்மையை இந்திய அரசும் தமிழ் தேசியவாதிகளும் கவனத்தில் கொள்ளவில்லை. இன்றைய இந்தியாவின் சமூக வரலாற்றில் தொப்புள் கொடி உறவினர்களும் அவர்களே. அவர்களின் இரத்த உறவினர்கள் இன்றும் தமிழக கிராமங்களில் இந்திய குடிமக்களாக வாழ்ந்து வருகின்றனர். இவர்களுக்கிடையே திருமண உறவும் நடந்து வருகிறது. இவர்களின் நடை, உடை, பாவனை, பேச்சு, மொழி, பண்பாடு, கலாச்சாரம் அனைத்தும் இந்திய மயமாகிவிட்டது. இந்நிலையில் இவர்களை இலங்கைக்கு அவர்களின் விருப்பத்திற்கு மாறாக வலிந்து நாடு கடத்த முற்படுவது அறமற்ற செயலாகும். 1964 மற்றும் 1974 ஆண்டுகளில் நடைபெற்ற இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின்படி 6 லட்சம் பேரை இந்தியா ஏற்றுக்கொள்ளும் என்ற நிலையில் 4,61,639 பேர் மட்டுமே இந்தியாவிற்கு திரும்பி வந்தனர். சூழ்நிலை காரணமாக எஞ்சிய 1,39,000 பேரை இந்தியா அழைத்து கொள்ளவில்லை.
எனவே இத்தருணத்தில் இந்திய கடவுச்சீட்டு வைத்திருந்தவர்களும் அகதிகளாக வந்து தங்களின் நியாயமான இந்திய குடியுரிமைக்காக போராடி கொண்டிருக்கும் வேளையில் அவர்களை வலுக்கட்டாயமாக நாடு கடத்த முயல்வது மனித உரிமைக்கு எதிரான செயலாகும். இலங்கையுடன் தற்போது தொடர்பில் இல்லாத இந்திய மண்ணின் உறவுகளான இந்திய வம்சாவளி மலையக தமிழ் அகதிகள் இலங்கைக்கு மீண்டும் நாடு கடத்தப்பட்டால் அங்கும் அவர்கள் அகதிகளாக வாழ வேண்டிய நிலை ஏற்படலாம். அங்கே அவர்களுக்கு உரித்தான காணியும் இல்லை, இருக்க வீடும் இல்லை. 1970களில் வன்னி பகுதிக்கு இடம்பெயர்ந்த மலையக மக்களில் பலர் இன்று வரையிலும் நிரந்தர நில உரிமை பெற முடியாதவர்களாகவே வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் இங்கிருந்து சென்று மீண்டும் ஒரு போராட்ட வாழ்க்கையை தொடங்க அவர்கள் தயாராக இல்லை. இந்நிலையில் அவர்களின் விருப்ப வழியில் அவர்களை வாழ விடுவதே நல்லது. பூர்வீக இலங்கை தமிழர். உள்நாட்டு யுத்தத்தால் பெரும் பாதிப்புக்கு உள்ளான பூர்வீக இலங்கை தமிழ் மக்களில் சில ஆயிரக்கணக்கானவர்கள் அகதிகளாக உயிரை பணயம் வைத்து கடல் வழியாக படகுகளில் வந்து தமிழக அரசின் பராமரிப்பில் முகாம் எனப்படும் மறுவாழ்வு மையங்களில் இருந்து வருகின்றனர். வரும்போது ஏனைய இந்திய வம்சாவளி தமிழ் மக்களுடன் இணைந்து வந்த இவர்களும் ஏனைய மக்களுடன் கலந்தே வாழ்ந்து வருகின்றனர். இலங்கையில் இவர்கள் தனித்துவமான மொழி, பண்பாட்டு கலாச்சாரத்துடன் வாழ்ந்த போதும் இங்கே அவர்களின் இரண்டு சந்ததியை தாண்டிய வாழ்க்கை அவர்களை இந்தியராக மாற்றிவிட்டது. தமிழக பேச்சு மொழியை சரளமாக கதைத்து வரும் அவர்களில் பெரும்பாலானவர்களும் இந்திய நாட்டில் நிரந்தரமாக இருக்கவே விரும்புகின்றனர். மிகச் சிலர் மட்டும் திரும்பிச் செல்ல விருப்பம் தெரிவித்துள்ளனர். திரும்பிச் செல்பவர்களும் அங்கே தங்களின் பூர்வீக நிலத்தை தேடி அதற்கான உரிமை கோரி மீண்டும் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்குவது சவாலான விடயமாகும். இலங்கை இன்னும் பொருளாதார நெருக்கடியில் இருந்து பூரணமாக மீண்டு வராத நிலையில் இவர்களையும் நாடு கடத்த முயல்வது நியாயமற்ற செயலாகும். சில வருடங்களுக்கு முன்பு மீள் குடியேற்ற எண்ணத்தில் வன்னி மாவட்டத்தில் மீண்டும் குடியேறிய சிலர் சிரமத்திற்கு ஆளாகி இருப்பதாக அறியப்படுகிறது. வவுனியாவில் தொடர்ந்து வசதி செய்து கொடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. வவுனியாவில் தொடர்ந்து வசதி செய்து கொடுக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. தங்களுக்கு தமிழ்நாட்டில் குடியுரிமை இல்லாத போதும் தாங்கள் எந்தவிதமான உணவு நெருக்கடிகளுக்கும் உட்படாமல் பணப்புழக்கத்துடன் வாழ்ந்ததாகவும் தற்போது இலங்கையில் அப்படி ஒரு வசதி தங்களுக்கு இல்லை எனவும் கூறி வருகின்றனர்.
இன்னும் சிலர் மீண்டும் படகு வழியில் ராமேஸ்வரம் வருவது அனைவரும் அறிந்த ஒன்று. இன்னும் சிலர் வசதி வாய்ப்புகளை அறிந்து வர இலங்கை சென்று அதிருப்தியுடன் கடவுச்சீட்டு வழியாக இந்தியா வந்து விசா நீட்டிப்பு பெற முடியாமல் அகதி முகாம்களில் பதிவின்றி தவித்து வருகின்றனர். எனவே உண்மை நிலையை வெளிப்படையாக தெரிவிக்காமல் உண்மைக்கு மாறான தகவல்களை கூறி இவர்களை வெளியேற்ற முயல்வது தவிர்க்கப்பட வேண்டும். இலங்கையை பின்புலமாக கொண்ட சில திரைமறைவு அமைப்புகள், அரசியல்வாதிகள் அகதி மக்கள் அனைவரும் இலங்கைக்கு திரும்ப வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்து பிரச்சாரம் செய்து வருவதாக கூறப்படுகிறது. தமிழக முகாம்களிலும் முகாம்களுக்கு வெளியிலும் இரண்டு தலைமுறைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பூர்வீக இலங்கை தமிழர் மற்றும் இந்திய வம்சாவளி தமிழர்கள் இந்தியாவே தங்களின் எதிர்காலம் என்ற உணர்வில் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள தொடங்கிவிட்டார்கள். இந்திய மொழி, கலாச்சாரம், பண்பாடு அவர்களை இறுக பற்றி கொண்டு விட்டது. புதிய சந்ததியினருக்கு இலங்கை தொடர்பான புரிதலோ அக்கறையோ இல்லாமல் போய்விட்டது. திருமணம் தொடங்கி பல உறவு வழிகளில் தமிழக மக்களுடன் அவர்கள் இரண்டர கலந்து விட்டார்கள். குடியுரிமை நீங்கலாக இந்திய பிரஜை பெறும் அனைத்து சமூக நலத்திட்டங்களையும் இவர்களும் பெறத் தொடங்கிவிட்டார்கள். இந்நிலையில் இவர்களை இவர்களின் விருப்பத்திற்கு மாறாக ஆசை வார்த்தைகள் கூறி இலங்கைக்கு அழைத்துச் செல்ல முயலும் நடவடிக்கைகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அரசியல் இலாபம். இலங்கையில் தாங்கள் அரசியல் செய்வதற்கும் வட இலங்கையின் நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையை தக்க வைத்துக் கொள்ளவும் அதிகரிக்கவும் அகதிகளாக வந்த அப்பாவி மக்களை பலிக்கடாவாக ஆக்க முயல்வது அறமாகாது. அகதி மக்களின் உணர்வுகளை விருப்பங்களை அறிந்து கொள்ள அக்கறை காட்டாது உண்மை நிலவரங்களை மூடி மறைத்து சிலரின் சுயநலத்திற்காக சிலர் செயற்பட்டு கொண்டிருப்பது கண்டனத்துக்குரியது. யாழில் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் குறைவதற்கு இந்தியாவிற்கு வந்துள்ள வசதி வாய்ப்பு இல்லாத அகதி மக்களா காரணம்? வெளிநாட்டில் இயங்கி வரும் இலங்கை தமிழர் சார்ந்த பொது அமைப்புகள், அரசு சாரா நிறுவனங்கள் அகதி மக்கள் இலங்கைக்கு வர வேண்டும் என்பதில் குறியாக செயற்பட்டு வருகின்றன. இதன் பின்னால் அரசியல் எதிர்பார்ப்பும் இருப்பதாக அறியப்படுகிறது. இலங்கை அரசியல்வாதிகள், குறிப்பாக இலங்கை தமிழ் தேசியவாதிகள் தங்களின் தேர்தல் ஆதாயத்திற்காக இலங்கைக்கு அகதிகள் மீண்டும் வர வேண்டும் என்று கருத்துக்களை பதிவிட்டும் வருகின்றனர். சென்னையை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் ஏதிலியர் அமைப்பும் முகாம் மக்களிடையே மறைமுக பிரச்சாரத்தை செய்து வருகிறது. மத்திய மாநில அரசுகளுடன் நெருங்கிய உறவில் இருக்கும் இவ்வமைப்பு அதனை பயன்படுத்தி இவர்களை வெளியேற்ற முயல்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அரசியல் இலாபத்திற்காக அகதி மக்களை துருப்புச்சீட்டாக பயன்படுத்த அனுமதிக்க கூடாது. அகதி மக்களின் நீண்டகால கோரிக்கையான வாக்குரிமை பற்றி இவர்கள் வாய் திறப்பதில்லை.
200 வருடங்களுக்கு முன்னர் வறுமையில் இருந்த தமிழக ஏழை எளிய மக்களிடம் இலங்கையில் பொன்னும் மணியும் விளைகிறது என பசப்பு வார்த்தைகள் கூறி முகவர்களாக வேடமிட்ட கங்காணிகள் அழைத்துச் சென்றதை போன்று இன்று சில செல்வந்தர்கள் நவீன கங்காணிகளாக அவதாரம் எடுத்து அப்பாவி ஏழை அகதி மக்களை இலங்கைக்கு எப்படியாவது கொண்டு போய் விட சில பல தந்திரங்களை கையாண்டு வருகின்றார்கள். இது போன்ற செயல்களை முற்போக்கு அமைப்புகளும் தமிழக அரசும் உடனடியாக தலையிட்டு தடுத்து நிறுத்த வேண்டும். அகதி அடையாளத்துடன் இருப்போரில் 90% மேற்பட்டவர்கள் இலங்கை செல்ல விரும்பவில்லை என்ற தகவலை மின்னூர் மறுவாழ்வு முகாமில் வசிப்பவரும் சமூக செயற்பாட்டாளரும் பட்டதாரி இளைஞருமான திரு சரவணன் நடராஜா என்பவர் சமூக வலைத்தளம் ஒன்றில் தெளிவாக பதிவிட்ட கருத்தொன்று கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயமாகும். தமிழக முகாமில் வாழும் எங்கள் மீது உங்கள் அரசியல் அபிலாசைகளை திணிக்க வேண்டாம், எதிர்காலத்திற்கு இது ஆபத்தானது என அம்மக்கள் கூறி வருவதாகவும் அவர் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தற்போது தமிழகத்தில் குறைந்த அளவினரான இலங்கை தமிழர்களும் பெருவாரியான இந்திய வம்சாவளி தமிழர்களும் இந்திய குடியுரிமை தங்களுக்கு தரப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். உயர் நீதிமன்ற கதவுகளையும் தட்டத் தொடங்கிவிட்டனர். தங்களின் மூதாதைய உறவுகளுடன் வாழ விரும்பும் இந்திய வம்சாவளி தமிழ் அகதி மக்களையும் இலங்கைக்கு நாடு கடத்தும் எண்ணத்தை கொண்டிருக்கும் குறிப்பிட்ட ஏதிலியர் அமைப்பும் மீள்குடியேற்ற முனையும் இலங்கை தமிழ் கட்சிகள் உள்ளடக்கிய இலங்கை அரசும் அத்திட்டத்தை கைவிட வேண்டும். ஆனால் அவை எதனையும் கருத்தில் கொள்ளாது அகதி மக்கள் நாடு திரும்பிட திட்டம் வகுக்கும் எண்ணத்துடன் இலங்கையின் வடக்கு ஆளுநர் திரு வேதநாயகன் அவர்களுடன் இலங்கை ஏதிலிகள் மறுவாழ்வு நிறுவனம் கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டதற்கு தமிழக முகாம்களில் உள்ள பெரும்பான்மையானவர்கள் வரவேற்பு காட்டவில்லை என்பதிலிருந்து அம்மக்களின் சுதந்திரமான உணர்வுகளை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவிற்கு வந்த அகதிகள் ஆரம்ப காலங்களில் இலங்கைக்கு திரும்பிச் செல்ல எந்த தடையும் இருக்கவில்லை. அதற்கென விசேட அனுமதியும் வழங்கப்பட்டது. அவர்கள் அதனை முழுமையாக பயன்படுத்தவில்லை. அதனால் 2002 முதல் 2019 வரையிலான கால இடைவெளியில் இலங்கையில் மீள குடியேறியவர்கள் மிகவும் குறைவு என கூறப்படுகின்றது. அவ்வாறு குடியேறியவர்கள் எண்ணிக்கை 17,492 என UNHCR அமைப்பின் புள்ளி விவரம் வாயிலாக தெரிய வந்துள்ளது. இங்கிருந்தும் செல்லும் அகதி மக்களுக்கென தனியாக எந்த விதமான சிறப்பு மீள்குடியேற்ற திட்டங்கள் இலங்கையில் இல்லாத நிலையில் இலங்கை சென்றவர்கள் வாழ்வாதாரத்திற்கு மிகவும் சிரமப்பட வேண்டியிருந்ததாக தகவல்கள் கூறுகின்றன. தற்போது கூட சில அமைப்புகளின் வழிகாட்டலில் தாங்கள் இலங்கைக்கு வந்தது அவசரப்பட்டு தாங்கள் எடுத்த முடிவு என தற்போது உணர்வதாக கூறி வருகின்றனர்.
இந்நிலையில் இந்திய மண்ணில் அகதிகளாக இருப்பவர்களை வெளியேற்றும் முடிவை இந்திய அரசு கருணையோடு மறுபரிசீலனை செய்ய வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாகும். கடவுச்சீட்டு வழியில் வந்தவர்களை நாடு கடத்தல். இனக்கலவரம் மற்றும் உள்நாட்டு யுத்தம் காரணமாக பாதிப்புக்கு உள்ளாகி இலங்கையின் பல பகுதிகளிலும் வாழ்ந்து வந்த தமிழ் சமூகம் உயிர் பாதுகாப்பு தேடி கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி பல நாடுகளுக்கும் சென்றது. பல்லாயிரக்கணக்கானோர் மேலை நாடுகளுக்கு சென்று அங்கு குடியுரிமை பெற்று சுதந்திரமாக வாழ்ந்து வருகின்றனர். சிலர் ஆவணங்கள் எதுவுமின்றி கடல் மார்க்கமாக இந்தியாவிற்குள் நுழைந்தனர். இன்னும் சிலர் கடவுச்சீட்டு மூலம் இந்தியாவிற்கு வந்தனர். இவர்கள் அகதி முகாம்களில் பதிவு பெற்று அகதிகளாக தங்களை இணைத்துக் கொண்டனர். கடவுச்சீட்டுடன் வந்த மேலும் சிலர் காவல்துறையின் அனுமதியுடன் முகாமிற்கு வெளியில் வசிக்க தொடங்கினர். கடவுச்சீட்டுடன் வந்தவர்கள் அவ்வப்போது இலங்கை சென்றிட சிலர் நிரந்தரமாகவே இங்கேயே தங்கிவிட்டனர். மேலும் தவிர்க்க முடியாத காரணங்களால் இலங்கைக்கு சென்று பின்னர் கடவுச்சீட்டு வாயிலாக மீண்டும் முகாம் வந்தவர்களின் பதிவை அரசு இரத்து செய்தது. இதனால் இவர்கள் பொருளாதார ரீதியாக பெரிதும் பாதிக்கப்பட்டதை ஒன்றிய அரசு கவனத்தில் கொள்ளவில்லை. மாறாக இன்றைய அரசு எல்லோரையும் சட்டவிரோத குடியேறிகள் என்ற புதைகுழிக்குள் தள்ளி மீண்டும் முகாம் பதிவுக்கான ஒரு வாய்ப்பை வழங்காது நாடு கடத்தும் எண்ணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வாறு கடவுச்சீட்டு வாயிலாக வந்தவர்கள் அதன் சட்ட திட்டத்தின்படி சுற்றுலா விசா பெற்றதன் அடிப்படையில் மட்டுமே வர முடிந்தது. அகதிக்கான விசா என்ற முறையே இல்லாத நிலையில் சுற்றுலா விசாவில் வந்து அகதி முகாமில் இருந்தாலும் விசா முடிந்து திரும்பிச் செல்ல வேண்டும் என்பது பொதுவான விதியாகும். ஆனால் அகதி என்று வந்தவர்கள் வேறு வழியின்றி அகதிகள் என தங்களை அடையாளப்படுத்தி இங்கு நிரந்தரமாக தங்கிவிட்டனர். இந்நிலையில் இவர்களை பற்றி இதுவரை கண்டுகொள்ளாத ஒன்றிய அரசாங்கம் தற்போது இவர்கள் இலங்கை திரும்ப வேண்டும் அல்லது விசாவை புதுப்பிக்க வேண்டும் என அறிவித்துள்ளதை அறிந்து விசாவில் வந்தவர்கள் அதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ளனர். இந்திய பாஸ்போர்ட் சட்டத்தின்படி ஒன்றிய அரசு விசாவை கட்டணமின்றி நீடிக்க வாய்ப்பு இல்லை என்று கூறப்படுகிறது. எனவே அவர்களை வலிந்து வெளியேற்றும் முயற்சி நடக்கும் என நம்பப்படுகிறது. விசா முடிந்து நாட்டில் தங்கியிருக்கும் பலருக்கும் அறிவிப்பு கடிதங்கள் அனுப்பப்பட்டு வருகின்றன. கரூர் மாவட்டம் பரமத்தி வேலூர் அகதி முகாமில் 60க்கும் மேற்பட்டோருக்கு இவ்வாறான அறிவிப்பு ஆணை காவல்துறை வாயிலாக வழங்கப்பட்டுள்ளது. இதுபோன்று தமிழகத்தில் அகதி முகாம்களிலும் முகாம்களுக்கு வெளியிலும் நூற்றுக்கணக்கான அகதி மக்கள் நாட்டை விட்டு வெளியேற அறிவுறுத்தப்பட்டுள்ளமை அறிந்து அவர்கள் செய்வதறியாத மிகுந்த அதிர்ச்சிக்கு உள்ளாகி வருகின்றனர்.
ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பஹல்காம் பகுதியில் 26 சுற்றுலா பயணிகள் பயங்கரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து ஒன்றிய உள்துறை அமைச்சகம் மாநிலங்களுக்கு வெளிநாட்டவர் வழிகாட்டும் சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளது. இதில் நாட்டில் சட்டவிரோதமாக தங்கியுள்ள அனைத்து வெளிநாட்டவர்களையும் அடையாளம் கண்டு நாட்டை விட்டு வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. பல்வேறு காலகட்டங்களில் பலதரப்பட்ட சூழ்நிலையில் உற்றார் உறவினர்களுடன் முகாம்களில் அடைக்கலமாகி இருந்த இவ் அகதி மக்களை 10 நாளில் நாட்டை விட்டு வெளியேற்ற நினைக்கும் ஒன்றிய அரசை என்னவென்று கூறுவது? சட்டவிரோதமாக வட இந்திய மாநிலங்களில் குடியேறி இருப்பதாக கூறப்படும் பங்களாதேஷ், பாகிஸ்தான் பிரஜைகளை குறிவைத்து வெளியேற்ற முயலும் ஒன்றிய அரசு அதே கண்ணோட்டத்துடன் இலங்கை அகதி மக்களையும் பார்ப்பது சரியல்ல. அகதி மக்கள் தொடர்பான தெளிவான சட்ட வரைவு இந்தியாவில் இல்லாததால் இம்மக்கள் பாரிய இன்னல்களை எதிர்கொள்ள வேண்டி வருகிறது. அகதிகள் தொடர்பான ஐநா பிரகடனத்தில் இந்தியா கையெழுத்து இடவில்லை. உலக நாடுகளின் கட்டுப்பாடுகளை, ஆலோசனைகளை பின்பற்றாத இந்திய அரசு கட்சி சார்ந்த முடிவுகளையே எடுத்து வருகிறது. 2003ஆம் ஆண்டு குடியுரிமை திருத்தச் சட்டத்தின் முதற் தடவையாக சட்டவிரோத குடியேறிகள் என்ற வாசகத்தை இடம்பெறச் செய்த போதும் அவ்வப்போது இலங்கை அகதி மக்கள் தொடர்பில் அரசு கடுமையான போக்கை கடைபிடிக்க முயலவில்லை. ஆனால் 2025 மார்ச் மாதத்தில் குடிவரவு சட்டம், வெளிநாட்டினர் சட்டம், பாஸ்போர்ட் சட்டம் போன்றவை இந்திய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றிய பின் இலங்கை அகதி மக்களையும் சட்டவிரோத மக்களாக அரசு பார்க்க தொடங்கியுள்ளது. அதன் வெளிப்பாடே இம்மக்களை வெளியேற்றும் முயற்சி. அகதி மக்களை வெளியேற்ற அடிப்படையான காரணங்கள்: அகதி மக்கள் குடியுரிமை இல்லாது இருப்பது, வட இலங்கையின் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை அதிகரிக்க சில ஏதிலியர் அமைப்புகளின் அழுத்தம், புலம்பெயர்ந்தவர்கள் மற்றும் வெளிநாட்டு அமைப்புகளின் அழுத்தம். அகதி மக்களுக்கு குடியுரிமை இல்லாத காரணத்தால் இந்திய அரசு அவர்களை வெளியேற்ற சட்ட நுணுக்கங்களை பயன்படுத்தி வருகிறது. 1986ஆம் ஆண்டு இந்திய குடியுரிமை திருத்தச் சட்டத்தில் இலங்கை இணைத்து கொள்ளாமையால் அகதி மக்கள் குடியுரிமைக்கான தகுதியை பெறவில்லை. ஆனால் அதற்கான முயற்சியில் அவர்கள் இறங்கியிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் திமுக, விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் குரல் கொடுத்த போதும் ஒன்றிய பாஜக அரசு மௌனமாக அதனை கடந்து செல்கிறது. வட இந்திய அரசியல் தலைவர்களும் தமிழக அகதிகள் பிரச்சினையில் சிறிதேனும் அக்கறை கொள்வதில்லை. தமிழீழ கனவை மறக்காத தமிழக தேசியவாதிகளும் தமிழ் அகதிகள் இலங்கை திரும்பி தமிழ் தேசியத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற எண்ணப்பாட்டில் செயற்பட்டு வருகின்றனர்.
புலம்பெயர்ந்து மேலை நாடுகளில் வாழும் இலங்கை தமிழர்களில் ஒரு சிலரை தவிர பெரும்பாலானவர்கள் இவர்களின் குடியுரிமைக்காக குரல் கொடுப்பதில்லை. அகதி மக்கள் இலங்கை செல்ல வேண்டும் என்பது மேலை நாட்டு புலம்பெயர் தமிழர்களின் எண்ணமாக இருக்கிறது. பல்வேறு வெளிநாட்டு தொண்டு நிறுவனங்களும் இதே கருத்தை கொண்டிருக்கின்றன. இவ்வாறு இவை அனைத்தும் இந்திய அரசின் அகதி மக்களை வெளியேற்றும் கொள்கைக்கு வலு சேர்ப்பதாக இருக்கிறது. இந்நிலையில் இவர்களின் நாடு கடத்தலை தடுத்து நிறுத்த ஒரே வழி அவர்களின் குடியுரிமை பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவதாகும். உலக அளவில் இதற்கான குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டும். அரசியல்வாதிகளின் அபிலாசைகளை புறந்தள்ளி அகதி மக்களின் நலன் காக்க முற்போக்கு சக்திகள் அம்மக்களின் குடியுரிமை கோரிக்கை நிறைவேற ஒத்துழைப்பு வழங்க முன்வர வேண்டும். அம்மக்களின் விருப்பத்திற்கு மாறான வெளியேற்றும் நடவடிக்கைகள் நிறுத்தப்பட வேண்டும். இலங்கை தமிழ் அகதி மக்களை இலங்கை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருத்து அண்மை காலமாக பொதுவழியில் பேசப்பட்டு வருகிறது. அதன் பின்னால் அம்மக்களின் எதிர்கால நலனை விட அரசியல் நலன் மறைந்திருப்பதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். இந்நிலையில் அம்மக்களின் எதிர்கால சந்ததியினரது நலன் கருதி இரு அரசுகளும் மனிதாபிமானத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி நல்லதொரு முடிவுக்கு வர வேண்டும். அதற்கு பின்னரும் வழிமுறைகளை கையாண்டு அகதி மக்களின் பிரச்சினைக்கு தீர்வு காணலாம் என அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இந்திய அரசின் கவனத்திற்கு இலங்கைக்கு திரும்பிச் செல்ல விரும்புபவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு தேவையான புனர்வாழ்வு உதவிகளுடன் கௌரவமாக அவர்களை இலங்கைக்கு அனுப்ப வேண்டும். இலங்கை அரசுடனும் இது தொடர்பான ஆலோசனைகளை மேற்கொண்டு விசேட மீள்குடியேற்ற திட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். இந்தியாவில் நிரந்தரமாக குடியிருக்க விரும்புவோருக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்பட வேண்டும். இந்திய வம்சாவளி அகதி மக்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் குடியுரிமை வழங்கப்பட வேண்டும். 2 தலைமுறை கடந்து 35 வருடங்களுக்கு மேலாக இந்திய மண்ணில் அகதிகளாக வாழும் இம்மக்களின் எதிர்கால நலன் கருதி குடியுரிமை பிரச்சினையை தீர்க்க இந்திய இலங்கை அரசுகள் முன்வர வேண்டும். அவர்களை வலுக்கட்டாயமாக நாடு கடத்தும் எண்ணம் தவிர்க்கப்பட வேண்டும். நன்றி.